ஒரு மனிதனுக்கு 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா பொதுமக்கள்ல பெரிய லெவலுக்கு போகணும். இது ஒண்ணு. நல்ல கணவன் வரணும், நல்ல மனைவி வரணும். ரெண்டு, அரசியலை பெருசா சாதிக்கணும். மூணு, படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகணும். நாலு, ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், வெளிநாடு வெளியூர், பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறது, இந்த கஷ்டமான வேலையெல்லாம் பாக்குறது, இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது, கடுமையான ஹார்ட் ஒர்க்கு பாக்குறது, மருத்துவத்துல பெரிய லெவலுக்கு போறது எல்லாமே இந்த விருச்சகம் மட்டும்தாங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை இது எல்லாமே இப்ப டாப்ல போறாங்க. ஏன்னா சொந்த வீட்டுல செவ்வாய் வந்துட்டாரு, அதனாலதான் நான் இங்க நல்லதே சொல்றேன், ஏன்னா கெட்டது சொல்ல மாட்டேன். மகாலட்சுமி யோகம் இருக்கு உங்களுக்கு. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் தான் நேரா மகாலட்சுமி யோகம் தான். நீச பங்க ராஜயோகங்க. சூரியன் வந்து பலமா இருப்பார் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி இல்லை அவரு. இப்ப எடுத்தவொடனே சுக்கிரபகவான் எங்க பாப்பாரு தெரியுமா? 6ஆம் இடத்தை பாப்பாரு. நிறைய பேர் கடன் இல்லை, கடன் பிரச்சனை சரி பண்ணி விடுவார். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துலராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி நிறைய ரகசியத்தை காக்கக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி தான். எப்படி இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்தாப்புல குணம் இருக்கு, ஆனா பழகி பாருங்க, உள்ள அன்பான குணம், தெளிவான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் அதிகமா விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், வெளிநாடு வெளியூர், பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறது, இந்த கஷ்டமான வேலையெல்லாம் பாக்குறது, இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறது, கடுமையான ஹார்ட் ஒர்க்கு பாக்குறது, மருத்துவத்துல பெரிய லெவலுக்கு போறது எல்லாமே இந்த விருச்சகம் மட்டும்தாங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமான ஒரு அறிவு ஞானம் வெளில இருக்கு. அதை கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு. கொண்டாடுறது உங்க கையில தான் இருக்குது. சும்மா பார்த்தாலும் ஒருத்தர் கோவப்படுறாப்புல நீங்க விருச்சக ராசி கோவக்காரன்னு சொல்லாதீங்க. ஆனா உள்ள பழகி பாருங்க, அன்பான குணம் இருக்கு. ஏன்னா இந்த கலியுகத்துல யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாருக்குமே ஒரு கர்மா கண்டிப்பா கொடுத்துருப்பான் இறைவன் கொடுத்துருப்பாரு. இது எப்ப வேலை செய்யும் தெரியுமா? உங்களை சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் வரை இந்த கிரகம் இருக்கு, இது நடக்கும், இது நடக்காது, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, தசாபுத்தி வச்சுதான் ஒருத்தருடைய விதியை தீர்மானம் பண்ண முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தோராயம் சொல்லக்கூடிய பலன் இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தியை மட்டும் மேட்ச் பண்ணி பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பா 100க்கு 100% மாறாது. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பேச்சு கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பேச்சும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகமா யோகம் இல்லையா, இதுக்கான பதிவு தான். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காரு மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். உங்களுடைய மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு நான் சொல்றது. அடுத்து நம்முடைய இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அடுத்து இந்த அழகான பொருள் எல்லாமே வியாபாரம் பண்ணோம்னா சுக்கிர பகவான் தான் வேணும். இனிப்பு, ரெடிமேட் சம்பந்தப்பட்டது, பியூட்டி பார்லரு, போட்டோ ஸ்டுடியோலன், கலைத்துறை, சிற்பி, ஓவியம், நல்லா பாருங்க. அவ்வளவு விஷயம் சுக்கிரன் இருக்கு. இப்ப நீங்க ஆசை இல்லாம இருப்பீங்களா? ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, எனக்கு இப்படி வாழணும், இப்படி படிக்கணும், அப்படி எல்லாம் அந்த ஆசையை தூண்டுறது ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா தசாபதி நல்லா இருந்தா இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% மாறாது. இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? 7ஆம் வீட்டு அதிபதிங்க. ஒரு மனிதனுக்கு 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா பொதுமக்கள்ல பெரிய லெவலுக்கு போகணும். இது ஒண்ணு. நல்ல கணவன் வரணும், நல்ல மனைவி வரணும். 2, அரசியலை பெருசா சாதிக்கணும். 3, படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகணும். 4, 7ஆம் இடத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. நீங்க எப்படிப்பட்டவர், பொதுமக்கள்கிட்ட எப்படி பேர் கிடைக்கும், எப்படி அந்தஸ்தா இருப்பீங்க, எவ்வளவு கௌரவமா இருக்கணும், 7ஆம் இடத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 12ஆம் வீட்டு அது யாரு? சுக்கிர பகவான் தான். 12ஆம் இடத்துல என்னென்ன இருக்கு? வெளிநாடு இருக்கு, வெளியூர் இருக்கு, விரைய செலவு இருக்கு, அலைச்சல் பட்டு அனுகூலமா அந்த 12ஆம் பாவம் தான். மருத்துவ செலவுகள் 12ஆம் பாவம் தான். தூங்கணுமா தூங்க வேண்டாமா, அதுக்கு 12ஆம் இடம் தான் வேணும். இவ்வளவு விஷயம் 12ஆம் பாவத்துல இருக்குது. கெட்டது இருக்குது, நல்லது இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சுக்கிரபகவான் நல்லவரா கெட்டவரா? விருச்சிக ராசி நல்லவர் மட்டும்தான் சொல்ல முடியும். எப்படி நல்லவர் தான் சொல்ல முடியும், உங்களுக்கு கெட்டவர் கிடையாது. அவர் யாருடைய லக்கணத்துக்கு சுக்கிரபகவான் மறைஞ்சிருக்கா அவங்களுக்கு மட்டும் தான் கெட்டவர். விருச்சிக ராசியை பொறுத்தவரை நல்லவர் தான். இப்ப ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும் துல்லியமா. அது இல்லாம எல்லா வீடியும் என்ன சொல்றாங்க, ஒரு பொதுப்பல் பொதுவும் எல்லா வீடியும் கொடுக்க காரணம்.
ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை இது எல்லாமே இப்ப டாப்ல போறாங்க. ஏன்னா சொந்த வீட்டுல செவ்வாய் வந்துட்டாரு, அதனாலதான் நான் இங்க நல்லதே சொல்றேன், ஏன்னா கெட்டது சொல்ல மாட்டேன். மகாலட்சுமி யோகம் இருக்கு உங்களுக்கு. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் தான் நேரா மகாலட்சுமி யோகம் தான். இது சூப்பரான நேரம் பாருங்க. இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய நண்பர்கள், கூட்டாளி, தொழில் உத்தியோகத்துல சரியாத அடி, சரியான லாக்கு யாரு? விருச்சக ராசி. சும்மா கேளுங்க, சும்மா கேளுங்களேன். நண்பர்கள்ட்ட பிரச்சனையா, இல்ல கடன் பிரச்சனையா, எதிரி பிரச்சனையா, வழக்கு பிரச்சனையா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவாரு. ஐயோ முடியல சாமி, 3 மாசம் என்னால வாழ்க்கையில தாங்க முடியல சாமி அப்படின்னு. விருச்சக ராசி எல்லாமே இப்படி ஒரே குழப்பமா இருக்கும். தொழிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, வருமான பொருளாதாரம் ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்கும். காசு பணத்தை இவர் மத்தவங்க வாங்கி கொடுத்துட்டு இவர் மாட்டிக்கிட்டு ஜாமீன் போட்டு இவர் வட்டி காசு கட்டிக்கிட்டு இருப்பாரு. கேட்டு பாருங்க. இல்லைன்னா உங்களுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும், இல்ல பேச்சால மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுவாரு, இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பண்ணுவாரு. இதெல்லாம் நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு ஆசைப்பட்ட விஷயம் நடந்திருக்காது. படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, நிரந்தரமா வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க தெரியுங்களா? சும்மா கேளுங்க, ஆமாம்பாங்க. ஆமா எனக்கு வேலை இல்லை, வேலை தடையாச்சு, மேலதிகாரிட்ட எனக்கு பிரச்சனையா இருக்கு, 24 மணி நேரம் எனக்கு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு மேலதிகாரிட்ட. நான் 10 கம்பெனிக்கு ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், இன்னும் வேலை கிடைக்கல. வெளிநாட்டுல உள்ளவங்க ரொம்ப கஷ்டத்தை பார்த்திருப்பாங்க, வெளியூர்ல உள்ளவங்க நிறைய கஷ்டத்தை பார்த்திருப்பாங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா தொழில், வேலை, படிப்பு, திருமணத்திலே நிறைய தடை வந்திருக்கும். கேட்டுப்பாரு. கணவனுக்குள்ள புரிஞ்சுக்காம ஒரு மனக்குழப்பத்தை நிறைய பார்த்திருப்பாங்க. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை அம்மன் அருள் டிவியில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, அது இல்லாம நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. இப்ப ஏன் நல்லது நடக்குதுன்னா, இப்ப எல்லாமே ஒரு சொந்த வீட்டுக்கு செவ்வாய் வந்துட்டார், பிரணாவது சுக்கிரன் வந்துட்டார், செம்மையான யோகம், நீச பங்க ராஜயோகங்க. சூரியன் வந்து பலமா இருப்பார் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி இல்ல அவரு. இப்ப எடுத்தவொடனே சுக்கிரன் எங்க பாப்பாரு தெரியுமா? 6ஆம் இடத்தை பாப்பாரு. நிறைய பேர் கடன் இல்லை, கடன் பிரச்சனை சரி பண்ணி விடுவார். ஏன் எப்படி சொல்றீங்க கடன் சரியாகும்? எதனால சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? காரணம் என்ன? நல்லா பாருங்க. 2ஆம் வீட்டு அதிபதி குரு பகவான் தானே உங்க ராசியை பாக்குறாருங்க, அதனால சொல்றேன். உங்க ராசியை பாக்குறாரு. வருமானத்துக்குள்ள கிரகமும் ஆசைப்பட்ட கிரகம் உங்க ராசியை பார்க்கும்போது கண்டிப்பா வருமான பொருளாதார பயங்கரமான லெவலுக்கு நீங்க போகணும். கடன் பிரச்சனை முடிப்பீங்க. எந்த பேங்க்ல போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும். இது அடுத்து இதை விட சூப்பர் என்ன தெரியுமா? வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனா வேலை கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷனா வேலை கிடைக்கும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க, ஒரு ராசியில யார் இருக்குது? செவ்வாய் புதன் இருக்காரா? 11ஆம் வீட்டு லாபஸ்தான அதிபதி, ப்ரொமோஷனுக்குள்ள அதிபதி உங்க ராசி மேல நிக்கிறாப்ல. யாரு? புதன். மெயினா வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ப்ரொமோஷன் வரும். வேலை உத்தியோகத்தை சார்ந்து யார் பாக்குறது? சுக்கிரபகவான் மகாலட்சுமி யோகத்துல இருந்து பாக்குறாரு. அப்ப கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாடா இருந்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல இருந்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம் சரி. இப்ப ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல மட்டும் தசாபதி மட்டும் நல்லா இருந்துட்டா இப்ப சூப்பர் வேலை, நல்லா அனுகூலமா வேலை கண்டிப்பா ஆல்ரெடி வந்திருக்கும். இல்ல இப்ப புதுசா ஏதாச்சும் ஒரு ஃபார்ம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கும் பாருங்க. ஏதாச்சும் கம்பெனில இருந்து உங்களுக்கு கூப்பிடுவாங்க. இல்லைன்னா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம். இது எல்லாமே நல்லா இருக்கும். வெளியூர்ல படிக்கிறவங்க அனைவருக்கும் வேலை உத்தியோகம் இங்க அனுகூலமா கண்டிப்பா வரும் பாருங்க. அரசாங்க வேலையோ இல்ல தனியார் கம்பெனில வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் ப்ரொமோஷன் இருக்கு பாருங்க. அரசாங்க வேலை பார்க்குறவங்களும் சரி, இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களும் சரி, அனைவருக்கும் ப்ரொமோஷன் இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கு.
அடுத்து சொத்து பிரச்சனைக்கு போவோம். கண்டிப்பா இருக்கும் பாருங்க, கண்டிப்பா இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு சொத்து பிரச்சனை இல்லாம நீங்க இருக்க முடியாது. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ இடம் பூமி என் சொந்தம் வீடு கட்ட மாட்டேன்னா வண்டி வாங்க மாட்டேன்னா வாகனம் வாங்க மாட்டேன்னா பூமி வாங்க மாட்டேன்னா அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துல இருப்பீங்க. ஆனா இப்ப வாங்கிருவீங்க. ராசி மேல செவ்வாய் இருந்தா வண்டி வாகனம் வீடு பூமி வாங்க வேண்டியதானே, அதுல தானே காசு பணத்தை போடணும், இதானே உங்களுடைய பிளானா இருக்கும். கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு. வழக்கு பிரச்சனை சரியாகும். குரு வந்து மூணாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப ஏதோ கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வருது. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வழக்கு வரும். நிறைய திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். ஏன்னா யோசிக்க வேணாம். காதல் திருமணம் சக்சஸ், ரெண்டாவது திருமணம் சக்சஸ், எல்லாமே குரு பாக்குறாரு, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சுச்சு. அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. 11ஆம் வீட்டு அங்கே சேர்ந்துனா ரெண்டாவது திருமணம் முதல் திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். படிப்புகளில் மிகப்பெரிய ஒன்று மார்க். இப்ப எடுங்க லாட்ரி, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. ஜாதக பத தசாபதி பத்தி எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதக பத்தி மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை பட்டை கலப்புவாங்க. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். இதை விட அது டாப்பா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை இருக்கும். கட்டிடத்துறை நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குற எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. நிறைய பேர் இருப்பீங்க. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் செம்மையா இருக்கும் பாருங்க. எந்த ஒரு கெட்ட விஷயம் இந்த சுக்கிர பேச்சு நடக்காது. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வருது, பாத்துக்குங்க. சொந்தமா தொழில் பண்ண தைரியமா பண்ணி பாருங்க. தொழில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய நட்சத்திரம். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. அரசாங்கம் அரசியல் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க. அதுல விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ரொம்ப பதஷ்ட குணம் இருக்கும் நிறைய. இதை மட்டும் மாத்தினா நீங்க பெரிய ஆள். எப்போதுமே தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரே நட்சத்திரம் தான் இந்த விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், தொழில ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது, பொருளாதார வருமானம் இன்கமா வர்றது, ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும்போது நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. இனிமே உங்க வழி தனி வழி பாருங்க. விசாகத்துல பிறந்தவங்க லைஃப்ல சாதிக்கக்கூடிய நேரம் தேடி வருது. அது பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப உழைப்பாளிகள். எப்படி உங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது, உங்க மாதிரி திறமையா யாரும் இருக்கவும் முடியாது. எப்படி அனுசத்துல பிறந்தா குடும்பம், ஃபேமிலி, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்க வரும், சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இனிமே எது வந்தாலும் நீங்க தைரியமா பயணிங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். எப்படி அனுசத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு, இந்த குரு பாக்குறாரு, உங்க ராசியை பார்த்து சனி பகவானை பாக்குறாரு. இப்ப இடமோ வீடா பூமியோ குடும்பத்தை நல்ல விஷயமா நல்ல காரியமா வேலை உத்தியோகம் மாற்றமோ ஏதோ ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வருது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு. அனுசத்துல பிறந்தவங்க தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். எந்த ஒரு கெட்டதை நினைக்காதீங்க, நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து கேட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம். எப்படி பயங்கரமான அறிவான குணம், பயங்கரமான திறமையான குணம், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கு. அந்த அறிவை மட்டும் வெளியில எடுத்துக்கொண்டாங்க நீங்க பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை, அடுத்து பாருங்க வக்கீல் துறை, அடுத்து கல்வி சார்ந்த துறை, கல்வி நிறுவனம் நடத்துறவங்க, இதெல்லாமே ஷேர் மார்க்கெட், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய விஷயம் கரெக்டா பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும்.